வணக்கம். 2024 ஏப்ரல் 13 சனிக்கிழமை இன்றைக்கு மதியம் 12:20 சூரியனின் குத்துக்கதிர் விழுந்து நிழலில்லாத பகுதியாக மாறக்கூடிய இடம் எது? ஆய்வறிக்கை. இன்றைக்கு சூரியனின் குத்துக்கதிர் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி, அபிராமம் மற்றும் சித்திரக்கோட்டை, தேவிப்பட்டினம் மையமாக வைத்து, அதாவது அதற்கு வடக்கே, அந்த பகுதிக்கு வடக்கே மையமாக வைத்து பரமக்குடி மையப்பகுதி எதுனா திருச்சுழி, பரமக்குடி மற்றும் விருதுநகர், விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி, விருதுநகர், அதாவது அருப்புக்கோட்டைக்கு வடக்கே உள்ள பகுதி. அப்படியே வத்திராயிருப்பு, தேனி மாவட்டத்தோட மேகமலை, சுருளி நீர்வீழ்ச்சி பகுதி, அப்படியே குமுளி பகுதி, தேக்கடி பகுதி, இதை மையமாக வைத்தும் உத்தமபாளையம், கம்பம், அதே போல் சுருளிப்பட்டி, கூடலூர், மயிலாடும்பாறை, அதாவது சரியாக சொல்லப்போனால் திருமங்கலத்திற்கும் அருப்புக்கோட்டைக்கும், திருமங்கலத்திற்கும் சிவகாசிக்கும் இடைப்பட்ட பகுதி விருதுநகரை மையமாக வைத்து கள்ளுப்பட்டி மற்றும் பேரையூர், அப்படியே பார்த்தீங்கன்னா காரியாப்பட்டி, கிழக்கே தொண்டிக்கு தெற்கே, தொண்டி வராது, தொண்டிக்கு தெற்கே இளையான்குடி, மானாமதுரைக்கு தெற்கே இளையான்குடி உட்பட இந்த பகுதி, நரிக்குடி, அதாவது விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி அருகே இருக்கக்கூடிய பகுதி மற்றும் சாத்தூர் திருமங்கலம் இடைப்பட்ட பகுதின்னு சொல்லலாம். சரியா, விருதுநகரை மையமாக வைத்து இன்றைய சூரியன் குத்துக்கதிர் அமையும். அதே போல தொண்டிக்கும் ராமநாதபுரத்துக்கும் இடையே மையமாக வைத்து ராமநாதபுரம் மாவட்டத்திலையும், அதே போல மானாமதுரைக்கு தெற்கே உள்ள பகுதியாகிய இளையான்குடி உள்ளிட்ட பகுதி சிவகங்கை மாவட்டத்திலையும், அதே போல மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம் மற்றும் பேரையூர் உள்ளிட்ட பகுதி ஏழுமலைக்கு தெற்கே, தேனி மாவட்டத்தில் உத்தமபாளையத்துக்கு தெற்கே உள்ள பகுதி இன்றைக்கு சூரியன் குத்துக்கதிர் பகுதி. அதாவது 11 மணிக்கெல்லாம் நீங்கள் முன்னேற்பாட்டுடன் ஒரு 90 டிகிரி நேரான ஒரு குச்சியை 90 டிகிரி நேராக தரையில் நட்டு வையுங்கள். 11 மணிக்கு அந்த குச்சியோட நிழல் எங்கே விடும்?
மேற்கு பகுதியில் விழுந்து கொண்டே இருக்கும். நேர் மேற்கே விழும், 90 டிகிரி நேர் மேற்கே. சூரியன் குத்துக்கதிர் உச்சிக்கு 90 டிகிரி நேரே வந்ததும் அந்த குச்சியோட நிழல் அந்த குச்சியின் மீதே விழுந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக பாதத்துக்கு ஒரு நிழல், பிறகு பாதத்தின் அருகே விழும், பிறகு அந்த குச்சியின் மீதே விழுந்துடும். நிழல் இல்லாத நேரமாகிய அந்த 12:20 மணிக்கு நிழல் இல்லாத இடமாக அந்த இடத்துல தெரியும். ஆனால் அதே அந்த 12:20க்கு கோவில்பட்டியில் நேற்றைக்கு நிழல் இல்லாத நாள், இன்றைக்கு கோவில்பட்டியில் தெற்கு புறம் நிழல் விழும், மதுரையில் வடக்கு புறம் நிழல் விழும். நல்லாவே திண்டுக்கல்ல வடக்கு புறம் நிழல் விழும், நல்லாவே கன்னியாகுமரியில் தெற்கு பக்கம் நிழல் விழும். ஆக நிழல் இல்லாத பகுதி சரியாக 90 டிகிரி நேர் செங்குத்தாக விடக்கூடிய இடம் இன்றைக்கு வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தோட ராமநாதபுரம் தொண்டி இடைப்பட்ட பகுதி, சிவகங்கை மாவட்டத்தில் மானாமதுரைக்கு தெற்குடைய இளையான்குடி பகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்தோட உள்பகுதி, அதாவது அந்த கமுதி பரமக்குடி இந்த பகுதி, விருதுநகர் மாவட்டத்தில் சாத்தூருக்கும் வடக்கே உள்ள பகுதிகள், ராஜபாளையத்திற்கு வடக்கே உள்ள பகுதிகள், அதே போல் மதுரை மாவட்டத்தில் தெற்கு பகுதி திருமங்கலத்துக்கு தெற்கே உள்ள பேரையூர் உள்ளிட்ட பகுதிகள், தேனி மாவட்டத்தில் தெற்கு பகுதி உத்தமபாளையத்துக்கு தெற்கே உள்ள மயிலாடும்பாறை, கம்பம், அதே போல் சுருளிப்பட்டி, கூடலூர், மேகமலை இந்த பகுதிகள், முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியும் குமுளியும் அடங்கும். இந்த ஆய்வை ஏன், எதற்கு, எப்படி என்பதை உங்கள் ஊருக்கு சூரியன் குத்துக்கதிர் வரக்கூடிய நாள் வரையாவது பார்த்து, உங்கள் ஊருக்கும் பார்த்து, அதை வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் ஏப்ரல் 26 தமிழ்நாட்டை விட்டு இந்த சூரியன் குத்துக்கதிர் விலகும் நாள் வரைக்கும் எந்தெந்த ஊர்களுக்கு எப்போ குத்துக்கதிர் என்பதை ஆய்வறிந்து உங்கள் ஊர்லேயும் பார்த்து அந்த மாணவர்களுக்கு ஆய்வு மனப்பான்மை ஏற்படுத்தி ஏன், எதற்கு என்ற வினாவை மனதிற்குள் கேட்க வையுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.